நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. விவசாயி, விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஓங்கும் உன் புகழ் வயல்நாட்டில். எப்பவுமே பாட்டு தான் எனக்கு, வேற ஒரு ஹாபியே கிடையாது. எந்த இதுக்கும் போகிறதும் கிடையாது, வர்றதும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இதுலேயே தான். என்னுடைய பெயர் முனைவர் BK Gopalakrishnan. வந்து பிஎஸ்சி அக்ரி படித்தேன் ஆரம்பத்தில். அதுக்கு பின்னால் வந்து MA sociology முடித்தேன். அதுக்கு பின்னால் வந்து post graduate diploma in rural development படித்தேன். அதில் வந்து கோல்டு மெடல் வாங்கினேன் ஆல் இந்தியா லெவலில். அதுக்கு பின்னால் நான் டாக்டரேட் முடிச்சிருக்கேன், PhD. எனக்கு 2 பசங்க, 2 பேரும் படிச்சுட்டு அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்க. 20 வருஷமாக அங்கே இருக்கிறாங்க. எனக்கு கடவுள் பக்தின்றது வந்து ஒன்றுமே கிடையாதுங்க, எந்த பற்றும் கிடையாது. பற்றற்றவன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். ரெண்டாவது வந்து ஜாதி, மதம், மொழி, கடவுள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு நபராகத்தான் நான் என்னை நினைத்து கொண்டிருக்கிறேன். ரிட்டையர்மெண்ட் ஹோம் செரின் ரோஸ் அப் இதில் வந்து இருக்கிறோம். கடந்த ஒரு 2016லிருந்து ரிட்டையர்மெண்ட் ஹோமில் தான் இருக்கிறோம்.
இருக்கீங்க.
அங்கே ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை, எல்லா சௌகரியங்களும் அங்கேயே உண்டு. அவங்களே வந்து எல்லாத்தையும் மெஸ்ஸு நடத்தி உணவு பரிமாறிடுவாங்க. ஜிம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்கிறதுனால அது நாங்கள் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றது.
சரி சரி.
கண்டிப்பாக உதவி பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு பெண் வந்து நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் சார், நான் IAS attempt பண்ண போகிறேன், படிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கடையில் வேலை செய்கிற பொண்ணு சொல்லிச்சு. அப்புறம் நான் சொன்னேன், IAS நீங்கள் படிக்க போகும்போது ஜாயின் பண்ண பிறகு, ட்ரைனிங்க்கு ஜாயின் பண்ண பிறகு நான் என்னை ஏதாவது உதவி வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி என்னோடய விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து கோச்சிங் கிளாஸ் சேர்ந்த பிறகு, சார் இந்த மாதிரி இந்த நோட்ஸ் மட்டும் படிக்கிறதுக்கு புக்கில் வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக புக்கு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் ஒரு 10,000 ரூபாய் வருதுங்க சார் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. சரி, உடனே அந்த அவங்களுக்கு வந்து அந்த 10,000 ரூபாய் என்னால் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க எடுத்து படித்தாங்க. ஆனைமலையில் இருக்கக்கூடிய காந்தி ஆசிரமம், அங்கே வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க, அனாதை குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மொத்தமாக வந்து வருஷத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் நான் வந்து அனுப்பிட்டு அவங்களுக்காக ஏதாவது செய்யணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பொதுவாக அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சாரதா வித்யாலயாவுக்கு வந்து அதாவது தாய்மார்களுக்கான ஒரு விடுதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி அனாதை விடுதி தான் அதுவுமே. அவங்க நிறையா செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்களும் கான்ட்ரிபியூஷன் கேட்டப்போ நான் வந்து வருஷம் வருஷம் 1ஆம் தேதி ஆனால் வந்து 1000 ரூபாய் அவங்களுக்கு அனுப்பி நான் வந்து நான் கடந்த ஒரு 10 வருஷமாகவே அதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது மாதிரி யார் வந்து எது கேட்டாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். அதாவது நாங்கள் கண்ணால் பார்க்காதவர்கள் யாரோ தூரத்தில் இருக்கிறவங்க கேட்டால் கூட கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என்மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே.